பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி,
அப்படி வாடா, கூச்சப்படுறான் ரொம்ப.
அதான்.
மேலை வினைகள் முடியாய் போற்றி, மேலாடு திங்கள் முடியாய் போற்றி, ஆலை கரும்பின் தெளிவே போற்றி, அடியார்கட்கு ஆர அமுதமானாய் போற்றி,
இப்படி வா.
ஆ.
காலை முளைத்த கதிரே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
தாரா இருக்கட்டும்.
ஆ.
தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே நரைபழுத்த துறதின் தமிழின் ஒழுகுனரும் சுவையே அகந்தை கிழங்கை அகந்தெடுக்கும் தொடும்பர் உளக்கோயில் ஏற்றும் விளக்கே வளர்சுமைய இமய பொறுப்பில் விளையாடும் இளமன் பிடியே இரிதரங்கும் உடுக்கும் போனும் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழ அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே வருகவே. மலையத்தூசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. வானார்ந்த பொதியின் மிசை வளர்கின்ற மதியே மன்னிய மூவேந்தர்களும் மடி வளர்ந்த மகளே கானார்ந்த தேனே கற்கண்டே நற்கனியே கண்ணே கண்மணியே அக்கள் புலம் சேர்தேவி ஆனாத உட்கடலே அளித்தருளும் அம்மே அம்மே நின் சீர்முழுதும் அறுதல் யார் கெளிதே. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் ஏம்பின ஏம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து உருப்படுகின்றது உருப்படு நமக்கு தேவலர் செறிகடல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா.
ம்.
தம்பி, நீ பாடுறியா?
நீ ஒரு பாட்டு பாட.
திருக்குறள் சொல்ல சொல்லு.
கடவுள் வாழ்த்து,
திருக்குறள் திருக்குறள்
திருக்குறள்.
கடவுள் வாழ்த்து.
திருக்குறள் கடவுள் வாழ்த்து மட்டும் சொல்லு.
அகர முதல,
அகர முதல மட்டும் சொல்லிடு.
ஆ.
அகர முதல சொல்லு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல கம்முனு உட்காந்து கொஞ்ச நேரம்.
அம்மா நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன்.
வெட்டுமா?
அகர முதல யாரும் சொல்லிட்டு ஆரம்பிச்சு.
விடுமா, சரி விடு விடு விடு, விருப்பம் இல்லைன்னா.
இரு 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 இரு. அம்மா லைவ்ல லைவ்ல இருக்கும்மா, லைவ்ல.
சரி, ரித்திகா, நீ வந்து வெட்டுமா. ஆ.
சரி வெட்டு.
திருக்குறள் சொல்லு.
தெரியலன்றாங்கன்னா விட்டுருங்க. பாடு பாடுன்னா.
சரி.